அன்புள்ள Golden Wings குடும்ப உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். வணக்கம் கூறுவது முருகவேல் திருமலை சாமி செங்குட்டுவன். அஹ் உங்களுக்கு இன்றைய நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சிறு இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அஹ் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஆட் கொடுத்துருந்தேன். ஆடில் ஒரு இன்ஃபர்மேஷன், அதில் வந்து மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி ரெண்டு மூணு பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் எங்களுக்கு சண்டே தான் ஃப்ரீயாக இருக்கும், ஒர்க்கிங் டே எல்லாம் எங்களால் வர முடியாது, அதனால் சண்டேக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதனால் பார்த்தேன். அதனால் சாட்டர்டே அன்னைக்கு ஹாலிடே கொடுத்துட்டு சண்டே அன்னைக்கு அதை போஸ்ட்போன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ Monday to Friday, Saturday holiday and Sunday. அந்த சண்டே வந்து ரெண்டு செஷன் வச்சுக்கலான் இருக்கேன். Morning ten thirty to one thirty, அப்புறம் three thirty to six thirty, அந்த மாதிரி வச்சுக்கலான் இருக்கேன். இது உங்கள் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு. அப்புறம் எனக்கு எனக்கு ஒரு வியப்பான செய்தி என்னென்னா, நான் என்ன நினச்சேன்னா, ஏதோ யூடியூப்பில் பார்க்குறாங்க வழக்கம் போல், அதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேன். நான் நினச்சதுக்கு மாறாக நிறைய பேர் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து ஐடியா கேட்குறாங்க. அதில் ஒரு அம்மா வந்து இன்னைக்கு காலையில் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, sir weight management weight loss சொன்னீங்களே, அதுக்கு என்ன மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு சிரிப்பாக வந்தது. மருந்து இல்லைப்பா, மருந்தே இல்லை. உணவின் முறை சரி இருந்தால் அனைத்தும் சரியாகும், அவ்வளோதான். மருந்து, I am not a doctor, I am an advisor for diet, அவ்வளோதான். ஏன்னா இது வந்து நானே செல்ஃபாக டெஸ்ட் பண்ணி என்ன எங்கெங்கெல்லாம் என்ன சாப்பிட்டா என்ன வருங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணி அதை நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடு எனக்கு சரியாக இருக்குமா டாக்டர் அப்படின்னு. உங்களுக்கு சரியாக இருக்காது, நிச்சயமாக சரியாக இருக்காது. உங்களை உட்கார வச்சு உங்களோட நான் பேசும்போது உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன டயட் உங்களுக்கு கொடுத்தா ஏற்றுக்கும், என்ன டயட் ஏற்றுக்காதுன்னு நான் அனலைஸ் பண்ணணும். அதுக்காக தான் I take one hour or more than that. அப்புறம் அதுக்கப்புறம் I come to the conclusion what the food you have to take, what the food you have not to take. சில பேருக்கு வந்து எங்கள் வீட்லேயே சில பேருக்கு சுரைக்காய் வந்து அலர்ஜி. சுரைக்காய் ஜூஸ் சாப்பிட்டா உடனே அலர்ஜி ஆகும், உடனே டயரியா மாதிரி போகும். அது எனக்கு தெரியும். அதனால I have got a history sheet. நான் ஃபஸ்ட்டு வந்தேன்னா ஹிஸ்ட்ரியில் நிறைய கொஸ்டின்ஸ் நான் வச்சுருக்கேன். உங்கள் நேமு, அட்ரஸ்ஸு, என்ன ஏஜ், எத்தனை வருஷம் சுகர் எல்லாம் எழுதி, அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பாடு இப்போ சாப்பிட்ருக்கீங்க, என்ன சாப்பாடு சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும், என்னென்ன சாப்பிட்டா அலர்ஜி ஆகும், எல்லாம் அனலைஸ் பண்ணி அப்புறம் I will come to the conclusion what the diet should be given to you. Okay, அதனால இது மருந்து அல்ல, தயவு செஞ்சு மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க.
அதே மாதிரி சுகருக்கும் நான் கொடுக்கறது மருந்தல்ல, அது உணவு தான். நிச்சயமான உணவு, கட்டுப்பாடான உணவு. இதில் வந்து ரெண்டு விஷயம் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ஒன்று செல்ஃப் டிசிப்ளின், இன்னொன்று வந்து self obedience to our heart. Self discipline அப்படின்னா இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு சாப்பிடணும். அப்புறம் நம்ம ஹார்ட்டுக்கு நம்ம கமாண்ட் கொடுக்குறோம், நான் இந்த சாப்பாடு சாப்பிட்றேன் நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை மைண்டுக்கு போய் மைண்டு அதை அக்செப்ட் பண்ணிக்க. It will take a time. கொஞ்சம் ரியாக்ட் பண்ணும். புதுசாக குதிரை வந்தால் சவாரிக்கு முன்னால் அதை பழக்கிறது கஷ்டம். ஆனால் குதிரையை பழக்கிட்டோம்னா சவாரி ஏறினோம்னா அந்த சுகத்தை வந்து அனுபவிச்சவனுக்கு தான் தெரியும். போது இன்றைக்கி எபிசோடு வந்து ரொம்ப அருமையான எபிசோட். என்ன எபிசோட்னா, நான் கேட்ட பார்த்த பழகிய நண்பர்களில் நிறைய கம்ப்ளைண்ட் என்னென்னா இந்த யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் எரிச்சல். யாரை பார்த்தாலும் ஏப்பா யூரின் எப்படி போகுது, மோஷன் எப்படி போகுது அப்படின்னு கேட்டால், எங்கே சார் யூரின் போனால் எரியுது சார், யூரின் போனால் கடுக்குது சார். ஏப்பா தண்ணி நிறைய குடிக்கிறியா? தண்ணி நிறைய குடிக்கிறேன் சார். எவ்வளோ குடிக்கிற? அது கணக்கு இல்லை, பட் குடிக்கிறேன். பட் இதில் கூட ஒரு டிசிப்ளின் இருக்குது. You must have a bottle of one litre or two litres. அந்த பாட்டிலை பக்கத்தில் ஒரு கப் ஆஃப் காலி கப் வச்சுங்க. எப்போ தண்ணி குடித்தாலும் அந்த எல்லாம் பண்ணி அந்த ரெண்டு லிட்டர் தண்ணி குடிச்சிருங்க. அப்போ you will overcome the fifty percent of your urine irritation. Another fifty percent நான் இன்னைக்கு கொடுக்குற உங்களுக்கு அந்த டயட், ரைட்டா? முள்ளங்கியை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, சமைச்சிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அந்த முள்ளங்கியினுடைய வரலாறு ரொம்ப விசித்திரமான வரலாறு. அந்த முதல்ல யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் இந்த முள்ளங்கியை என்ன பண்ணுவாங்கன்னா, டைனிங் டேபிளில் அழகாக அடுக்கி வைப்பாங்க. வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி, கேரட்டு எல்லாம் வச்சு நடுவில் ஒரு முட்டைகோசு வச்சு டைனிங் டேபிளில் ஒரு டெக்கரேட்டிவ் ஆர்டிக்கலாக வச்சுருந்தாங்க. அதை நம்ம இந்தியன் ஒருத்தர் பார்த்துட்டு போய் இதையே நம்ம சமைக்கக்கூடாதுன்னு சமைச்சு அதுக்கப்புறம் வழக்கத்துக்கு வந்தது. உண்மையிலே கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட் இதெல்லாம் குதிரை சாப்பிட்ற உணவு. அந்த மே மேலே நாட்டில் குதிரைகளுக்கு தான் கொடுப்பாங்க. நான் ஆஸ்திரேலியாவில் பார்க்கும்போது மாடுகளுக்கெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்க. இந்த முள்ளங்கி, முட்டைக்கோசு, கேரட்டு இதெல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி இது எப்படின்னா அழகு பீஸ் பீஸாக போடுவாங்க. அதாவது எப்படின்னா அது பூரா மிஷின்லேருந்து கட் பண்ணி பேக்கிங்காக வரும். அதை அப்படியே கொட்டி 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 ஒரு மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது நல்லா ஆசையாக சாப்பிடுது. அப் அப்படி சாப்பிட்ற உணவு அது நாம் சாப்பிட்றோம். அப்போது அந்த குதிரை அல்லது மாடுக்கு என்ன பலம் கிடைக்குதோ அதை விட நல்ல பலம் நமக்கு கிடைக்கும். இந்த யூரின் இரிட்டேஷனுக்கு நான் வந்துடுறேன். யாரை கேட்டாலும் இதே தான் கம்ப்ளைண்ட். ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அந்த வாட்டரில் நீக்கிடலாம். அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இந்த முள்ளங்கியில் நீக்கிடலாம். முள்ளங்கி நீங்கள் எந்த ஃபார்மில் வேணால் சாப்பிட்லாம்.
ஃபஸ்ட்டு முள்ளங்கியை சின்ன சின்னதாக கட் பண்ணி பீஸாக கட் பண்ணி மிக்சியில் அடித்து பச்சையாக அது கொஞ்சம் வாட்டர் ஊற்றி அப்புறம் ஃபில்டர் பண்ணி அது ஸ்பூன் தேன். சுகர் இருக்கிறவங்க தேன் போட வேண்டாம், அதுக்கு பதிலாக லெமன் சால்ட்டு போட்டுக்கலாம். அது ஒரு வழியில் சாப்பிட்லாம். இன்னொன்று, முள்ளங்கி, தக்காளி, அப்புறம் சில வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி வேக வச்சு அந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு அந்த உள்ள வெந்த காய்கறியை மிக்சியில் போட்டு அடித்து இந்த தண்ணியை போட்டு அப்புறம் ஃபில்டர் பண்ணால் ஒரு மாதிரி அருமையான ஒரு லிக்விட் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சூடு பண்ணி கொஞ்சம் பெப்பர் சால்ட் போட்டு சாப்பிடுங்க. This is a very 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 good soup. இதை நான் வழக்கமாக சொல்கிறது காலையில் பதினொன்று மணி ஒரு மணிக்குள்ளே இதை சாப்பிட்ருங்க. அப்போது ஒருத்தர் கேட்குறாரு, முள்ளங்கி தினம் சாப்பிடுமா? இல்லை வேண்டாம். Alternate days, three days once, four days once, but weekly once. கண்டிப்பாக முள்ளங்கி உங்களுடைய பட்ஜெட்டில் இருக்கணும், சாப்பாட்டில் இருக்கணும். ரெண்டாவது, முள்ளங்கியை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு கப்பில் போட்டு வேக வச்சுருங்க. குக்கரில் வச்சு வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்கும். அது வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு அதுக்கு ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் தேங்காய் தேங்காய் நல்லா சுரவி மேலே அப்படி தூவிடுங்க. ரெண்டு. மூணாவது ஸ்மால் ஆனியன் பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே போட்டுருங்க. அதில் லெமன் புழிஞ்சு கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் தண்ணீர் விடும். அது தண்ணீர் விடும். அதை அப்படியே கலக்கி சாப்பிட்டீங்கன்னா it is a diet. அருமையான டயட்டு. உங்களுக்கு வயிறை ஃபில் பண்ணுறது இல்லாமல் எடை குறைப்பதற்கான ஒரு பெரிய சமாச்சாரம். அப்போ இன்னைக்கு காலையில் கேட்ட அம்மா எடை குறைக்கிறதுக்கு என்ன மருந்து கொடுக்குறீங்கன்னு கேட்டால் அதுதான் மருந்து, உணவே மருந்து, மருந்தே உணவு. ஆக இது வந்து ஒரு டயட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஹெல்த்தியாக தெரியும். இதில் வந்து ஆக்சுவலாக ninety five point four seven percent water இருக்குது முள்ளங்கியில். மீதி மினரல்ஸு, கார்போஹைட்ரேட்ஸு, ஃபேட்ஸு அதெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து சர்க்கரையின் அளவை ஏற்றுவதில்லை. நம்ம உடம்பு சாப்பிட்டோம்னா சுகர் லெவல் மேலே ஏறாது, அது ஏறாமல் இது கண்ட்ரோல் பண்ணிக்குது ஒன்று. ரெண்டாவது, இரைப்பைக்குள்ளே போகும்போது இது வந்து ரெஸ்பிரேட்டரி பிரச்சனை, மூச்சு சுவாச பிரச்சனை இருந்து சளி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த சூப்பு குடித்தா சளி கரைஞ்சி தானாக வந்துடும். ரெண்டு. மூணாவது, வயிற்றுக்குள்ளே வந்து அல்சர் ஃபார்மேஷன் அல்லது புண்ணு அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு வயிற்றுல உபாதைகள் இருந்தால் இந்த சூப் சாப்பிட்டிங்கன்னா அந்த உபாதை சற்று கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி சுத்தமாக அந்த உபாதையை வராது. இது வந்து முள்ளங்கியோட ஒரு ஸ்பெஷல். இது இந்த முள்ளங்கியை வந்து குழம்புல போட்டு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம், சூப்பாக சாப்பிட்லாம். இதை விட இன்னும் ஸ்பெஷலாக எப்படி சாப்பிட்லாம்னா, முள்ளங்கியை நல்லா நல்லா கழுவிட்டு அந்த பீலரில் மேலே தோலை சீவிட்டு அதை இந்த இது சிரவரில் அப்படியே சிரவணா பூ பூவாக பூ பூவாக வரும்.
அது ஒரு கப் எடுத்துங்க. அதை நீங்கள் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா காரம் அடிக்கும். முள்ளங்கியினுடைய குணமே காரம் தான். ஆனால் நீங்கள் வாயில் போட்டு கடிச்சோன்னா வாயில் உமிழ்நீர் கலக்குது இல்லையா, கலந்தோன்னே அது அல்கலைன் மீடியாவாக மாறிடுது. அது ஒரு அதிசயம் அது. ஆனால் அந்த இதோட அதுக்கு ஈக்குவல் ப்ரொப்போர்ஷன் அதே மாதிரி தேங்காய் துருவி உள்ள போட்டுருங்க. ஸோ முள்ளங்கி தேங்காய் ஆச்சு, கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சுகமாக. எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இதை நீங்கள் எடுத்து வாயில் போட்ட உடனே உங்கள் உமிழ்நீரெல்லாம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த குவாலிட்டி வந்து முள்ளங்கி இருக்குது. அந்த உமிழ்நீரோட நீங்கள் நல்லா சுவைச்சு சுவைச்சு சாப்பிட்றீங்க. சாப்பிட்டு அதை கூல் பண்ணி சாப்பிட்றீங்க. ஒரு கப் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஆஃப் அன் ஹவர் சாப்பிட்ட உடனே ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஒன் கப் ஆஃப் வாட்டர் இல்லைன்னா ஒரு கப் மோர் குடிச்சிங்கன்னா it will fill your stomach. இதை ஒரு டயட்டாக வச்சுக்கோங்க. டெஃபினட்டாக உங்கள் எடை குறையுதா இல்லையான்னு பார்க்கலாம், சுகர் லெவல் குறையுதா இல்லையான்னு பார்க்கலாம், யூரின் இன்ஃபெக்ஷன் கம்மியாகுதா இல்லையான்னு பார்க்கலாம். இது போக வேறு ஏதாவது பிரச்சனைகள் உடலில் இருந்தால் அந்த பிரச்சனைகளும் இதனால் உங்களுக்கு சுத்தமாக நீங்கிடும். ஆகவே முள்ளங்கியை வந்து நீங்கள் ஒதுக்கிடாதீங்க. உங்கள் உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கிங்க. எந்த ரூபத்தில் வேணால் சேர்த்துக்கலாம், கண்டிப்பாக சேர்த்துக்கணும், அவ்வளோதான். மறுபடியும் உங்களுக்கு முதல்ல அறிவிப்பு சொன்ன மாதிரி Saturday is working day for me, Sunday is holiday for me. உங்களுக்கு வந்து nine the ten thirty to one thirty சொல்லியிருந்தேன். இந்த ten thirty to one thirty வர்ற நண்பர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் I take one hour அல்லது one and half hours time. என்னென்னா அவங்க ஹிஸ்ட்ரி நான் ரெக்கார்ட் பண்ணுறதுனால ஆறு டைம். அப்புறம் திருப்பி அவங்களுக்கு வந்து அவங்க கொண்டு வர நோட்டில் நான் குறித்து கொடுக்குறேன், டேட்டை போட்டு இந்த டேட் இந்த டேட்னு. இதை வந்து நீங்கள் ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஏழாம் தேதி சாப்பிட போட்டோன்னு ஏழாம் தேதி வேணும், எட்டாம் தேதி சாப்பிட்டுங்க, உங்கள் சௌகரியத்துக்கு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு கைடன்ஸ் தான். இந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட். மாற்றி ஃபாலோ பண்ணால் கொஞ்சம் கம்மி. நல்லா படித்தா நூற்றுக்கு நூறு மார்க்கு, கொஞ்சமாக படித்தா எவ்வளோ மார்க்கு, அந்த மாதிரி தான். This is the history. எனக்கோ உங்கள் நலத்தில் எப்பொழுதுமே நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போதும் பசங்ககிட்டையும் அப்படித்தான். அவங்க நான் என்ன சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே செய்யிருந்தேன் மகிழ்ச்சியாக இருக்கும். என்னோட படித்த நிறைய பேர் நல்ல பொசிஷனில் இருக்காங்க. அவங்க பார்க்குறப்பெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க. இந்த யூடியூப் நல்லா ரீச் ஆகிருக்கு அவங்களுக்கு. துபாய், அப்புறம் கத்தார், அப்புறம் சவுதி அரேபியா, நெதர்லாண்ட்ஸ்லலாம் வந்து என்னுடைய யூடியூப்பை பார்த்துட்டு அந்த பசங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் போடுறாங்க. அதை வந்து நான் கோல்டன் வாய்ஸில் ஷேர் பண்ணுறேன். கோல்டன் வாய்ஸும் என்னோட தான். அதில் முதல்ல வந்து பாட்டுக்கள் போட்டுட்டு இருந்தேன், அருமையான பாட்டுக்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருஷத்துலேருந்து சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷத்துலேருந்து லேட்டஸ்ட் வரைக்கும் இருக்கிற அத்தனை பாட்டுகளும் என்கிட்ட லைப்ரரி மாதிரி வச்சுருக்கேன். அதில் நான் பாட்டுகளை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்ருந்தேன். அது கொஞ்ச நாள் வந்து நான் கேரளா போனதுனால கொஞ்சம் பிரேக் ஆச்சு. அதை நெக்ஸ்ட் வீக் பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கோல்டன் வாய்ஸ், அதே மாதிரி அன்றைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு சிந்தனை அப்படின்னு சொல்லி அது தனியாக ஒரு பகுதியாக வரும். அது என்னோட பேர்லேயே வரும். இன்றைய சிந்தனை அப்படின்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்து பயனடையுமாறு உங்களுடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.